2024ஆம் ஆண்டிற்கான வைக்கம் விருது கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த திரு தேவநூர மகாதேவ அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்ற பேரவையில் கடந்த மார்ச் 30, 2023 அன்று எல்லை கடந்து சென்று சமூக நீதிக்காக வைக்கத்தில் போராடிய தந்தை பெரியார் அவர்கள் நினைவு கூறும் வகையில் பிற மாநிலங்களில் ஒடுக்கப்பட்டவர்கள் நலனுக்காக பாடுபட்டு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தும் ஆளுமைகள் அல்லது நிறுவனங்களுக்கு ஆண்டுதோறும் வைக்கம் விருது சமூக நீதி நாளான செப்டம்பர் 17 அன்று தமிழ்நாடு அரசால் வழங்கப்படும் என்று சட்டப்பேரவை விதி 110 கீழ் அறிவித்தார். அந்த அறிவிப்பிற்கிணங்க 2024ஆம் ஆண்டிற்கான வைக்கம் விருது கர்நாடக மாநிலம் மைசூர் மாவட்டத்தைச் சேர்ந்த புகழ்பெற்ற எழுத்தாளர் திரு தேவநூர மகாதேவா அவர்களுக்கு வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. தேவநூர மகாதேவா அவர்கள் ஒரு சிறந்த எழுத்தாளர் மற்றும் சமூக ஆர்வலர் ஆவார். மக்களின் மொழியியல் உரிமைகளின் மீதான நிலைப்பாட்டில் அதிக ஈடுபாடு கொண்டவர். மேலும் சாதி அடிப்படையிலான பாகுபாடு மற்றும் அடக்குமுறைகளுக்கு எதிராக செயல்பட்டவர். இவர் ஒன்றிய அரசின் உயரிய விருதான பத்மஸ்ரீ மற்றும் சாகித்ய அகாடமி விருது போன்ற பல்வேறு விருதுகளை பெற்றுள்ளார். வைக்கம் விருதிற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட திரு தேவநூர மகாதேவா அவர்களுக்கு 5 லட்சம் ரூபாய்க்கான காசோலை, பாராட்டுச் சான்றிதழ் மற்றும் தங்க முலாம் பூசிய பதக்கம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் கேரள மாநிலம் வைக்கத்தில் நாளை டிசம்பர் 12, 2024 நடைபெறும் வைக்கம் நினைவக திறப்பு விழா நிகழ்ச்சியில் வழங்கப்படும்.